ஹலோ வியூவர்ஸ், மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். விஜய் இருந்துட்டு யமுனா கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்கிட்டாரு. காவேரி எப்பயும் நம்மளை விட்டு போக மாட்டான்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நிவினை வந்துட்டு எப்படியாவது யமுனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ஆகணுமே. ஏன்னா யமுனா இருந்துட்டு நிவின் மேலே உயிரே வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி உங்கள் தங்கச்சி யாரை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அதை கேட்டதும் காவேரி ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க விஜய், யாரை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நிவினை தானே லவ் பண்ணுறான், நீ சொன்னது எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு காவேரி. நிவினுக்கும் யமுனாக்கும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றாங்க. ஆனால் நிவின் அதுக்கு ஒத்துக்க மாட்டார். நிவின் வந்துட்டு எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்றாங்க. ஆனாலும் அவன் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கானே தவிர உன்னை வந்துட்டு உனக்கு விருப்பம் இல்லை தானே, நீ அவன் கூட போக மாட்டே தானே காவேரின்றாங்க. நான் உங்ககிட்டே உங்கள் கூடவே இருப்பேனான்னு தெரியலையே விஜய். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் கொஞ்ச நாளில் இன்னும் டைவர்ஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. என்னோடய லைஃப்பில் யாருமே கிடையாது விஜய்ன்றாங்க. ஏன் காவேரி இப்படிலாம் பேசுகிற, கண்டிப்பாக நான் உன்னை விட்டுற மாட்டேன். நிவினும் க்கும் யமுனாக்கும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நிவினை நான் எப்படியாவது சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்றாங்க. ஆனால் நிவின் இருந்துட்டு யமுனாவை நாம் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இதோட இந்த ப்ரொமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.